அஇஅதிமுகவை ஒன்றிணைக்கும் முயற்சியில் தான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா நம்பிக்கை தெரிவித்துள்ளார் கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு புரட்சி தலைவி அம்மா தெய்வமாக இருந்து நிச்சயம் தண்டனை பெற்றுத்தருவார் என்றும் புரட்சித்தாய் சின்னம்மா கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார் இன்னைக்கு அம்மா இல்லாம நான் என்ன பண்ணுவே நீக்கு நடுவுக்கே எங்களுடைய தோட்டத்துல உள்ளவங்களை எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த வில்ல அன்னைக்கு வந்துருக்கு ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் நான் நினைச்சேன் போனாலும் இந்த போன நாடு கொலை கொள்ளை வழக்குல ஈடுபட்டவங்களுக்கு என்ன மாதிரி தீர்ப்பு வாழும்னு நினைக்கிறீங்க மேடம் முக்கியமாக எங்களுடைய தோட்டத்துல நீண்ட காலமாக சின்ன வயதிலேயே எங்க காவலாளியாக இருந்த ஒரு நல்ல மனிதர் அவர் வந்து இந்த இடத்துல உயிர் விட்டுருக்காரு நிச்சயமா உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது அம்மா தெய்வமாக இருந்து நிச்சயம் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார் இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது மேடம் இங்க வந்து அம்மாவுடைய முழு உருவ சிலை திறப்பதற்கான இது நாளைக்கு அடி பூமி பூஜை போடுற மாதிரி சொன்னாங்க அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்க மேடம் நான் அம்மாவுக்காக தான் பூஜை பண்ண நான் வந்திருக்கேன்

அதுதான் அரசியலில் நல்லதுன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டம் வரும்போது நிச்சயம் அது நட